அனைவருக்கும் வணக்கம். புகழை மறந்தாலும் பட்ட அவமானங்களை மறக்காதீர்கள். அது இன்னொரு முறை உங்களை அவமானத்திலிருந்து காக்கும். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியை பார்ப்போம். இன்றைய ஆசிரியர் வேலைவாய்ப்பு செய்தியானது 3 வகையான பள்ளிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய ஆசிரியர் மற்றும் அலுவலக பணியாளர்களின் வேலைவாய்ப்பு சார்ந்த செய்தி. அதற்கு முன்னதாக இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் நம்ம ஆசிரியர் மலர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் அரசாணைகள், கல்வி, வேலைவாய்ப்பு சார்ந்த தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள asiriyarmalar.com என்ற இணையதளத்து மூலமாகவும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போவோம். முதலாவதாக பார்க்கக்கூடிய பள்ளியில் அரசு உதவி பெறும் பள்ளி. இந்த பள்ளியில் நிரந்தர இடைநிலை தலைமை ஆசிரியர் தேவை என்ற நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. இந்த பணியிடத்திற்கு உரிய கல்வி தகுதியானது டிடிஎஸ் ப்ளஸ் டெட் பேப்பர் 1ல் நாம் பாஸ் பண்ணியிருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் 5 ஆண்டுகள் பணி அனுபவமும் இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த 5 ஆண்டுகள் பணி அனுபவம் எப்படி இருக்கணும்னா அரசு பள்ளியாக இருக்கலாம் அல்லது அரசு நிதியுதவும் பயிலும் பள்ளியாக இருக்கலாம். இந்த பள்ளிகளில் நீங்கள் 5 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இதற்குரிய அனுபவ சான்றும் நீங்கள் தயார் பண்ணி வச்சுக்கிறணும். அதற்கு தற்போதைய மாவட்ட கல்வி அலுவலர் டிஇஓன்னு சொல்லுவாங்க, அவர்கிட்ட நீங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சுருக்கக்கூடிய சர்டிஃபிகேட்டில் அட்டஸ்டேஷன் வாங்கியிருக்கணும்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்குரிய இன சுழற்சியானது பொது ஓசி பொது, அதில் பெண்கள் மட்டும்தான் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்க முடியும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இந்த பணியிடத்துக்குரிய சம்பளம் எவ்வளோன்னா ரூபாய் 36,200 plus DA plus HRA plus MA. ஹெச்ஆர்ஏனா உங்களுக்கு தெரியும், ஹவுஸ் அலவன்ட்டு, எம்ஏனா மெடிக்கல் அலவன்ஸு. சரி, அடுத்ததை பாருங்க, இந்த பணியிடத்துக்கு நீங்கள் எப்படி விண்ணப்பிப்பது அப்படின்னா அனைத்து விதமான கல்வி சான்றுகள் அடங்கிய நகல்களை எடுத்துக்கிட்டு சுய விவரங்கள் அடங்கிய ஒரு விண்ணப்ப படிவம் நீங்களாக தயார் பண்ணி அதில் உங்களுடைய மார்பளவு ஃபோட்டோவை வலது முனையில் நீங்கள் ஒட்டி அட்டாச் பண்ணி நீங்கள் சைன் பண்ணி அனுப்பணும். அனுப்ப வேண்டிய கடைசி நாட்கள் வந்து 2/6/2025க்குள்ளே நீங்கள் அனுப்பிடணும். அப்படி அந்த விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரி பாருங்கள். செயலர் அல்லது தாளாளர், இந்து தொடக்கப்பள்ளி, ராமசுப்பிரமணியபுரம், 628210, திருச்செந்தூர் வட்டம், தூத்துக்குடி மாவட்டம். இந்த முகவரிக்கு அந்த விண்ணப்பத்தை நீங்கள் அனுப்பிடணும். அவங்க அதுக்கப்புறமாக நேர்காணல் வைப்பாங்க. நீங்கள் அதில் கலந்து கொண்டு பணியை பெறலாம். அடுத்ததாக பாருங்கள், இரண்டாவது ஏற்பட்டிருக்கக்கூடிய பள்ளியினுடைய வேலைவாய்ப்பை பற்றி பார்ப்போம். இந்த பள்ளியானது சுயநிதி பிரிவு. முன்னது பார்த்தது அரசு உதவி பெறும் பள்ளி. இந்த பள்ளியானது சுயநிதி, இவர்களுடைய சுயநிதியில் இயங்கக்கூடியது. எந்த விதமான அரசினுடைய உதவிகள் பெறாதது. இது முற்றிலும் ஆங்கில வழி கல்வி. ஆங்கில வழி கல்வியில் இங்கே ஆசிரியர்கள் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. இந்த பள்ளிக்கு முதலாவதாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் பணி. இந்த பணியிடத்திற்குரிய காலி பணியிடம் கணிதம். கணித பாடத்தில் நீங்கள் எம்எஸ்சி மேக்ஸ் ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி இந்த பள்ளியானது ஆண்களுக்கு மட்டும்தான் படிக்கிறாங்க. அதனால் ஆண்கள் மட்டும் இங்கே விண்ணப்பிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாருங்கள், இந்த பணியிடத்துக்குரிய சம்பளமானது இவங்க நிர்வாகத்திலேருந்து வழங்குறதுனால சம்பளம் 22,000 சொல்லியிருக்காங்க பெர் மந்த்து. அடுத்ததாக பாருங்க, பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். அந்த பணியிடமானது இதே கணித பாடத்துக்கு தான் வேக்கன்சி இருக்குது. அவர்களுடைய கல்வி தகுதியானது பிஎஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தால் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். மேலும் ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். தமிழகத்தில் உள்ள அனைத்து விதமான கேட்டகரியை சேர்ந்த ஆண்கள் மட்டும்தான் இதுக்கு விண்ணப்பிக்க முடியும். பெண்கள் யாரும் விண்ணப்பிக்க முடியாது. இவர்களுக்குரிய சம்பளமானது 21,000. பிஜிக்கு 22,000, யூஜி அதாவது பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 21,000 தான் சம்பளம். அடுத்ததை பாருங்கள், உடற்கல்வி ஆசிரியர் தேவைன்னு சொல்லியிருக்காங்க. உடற்கல்வி ஆசிரியருக்குரிய கல்வி தகுதியான பாருங்கள், டிபிஎட், பிபிஎட், எம்பிஎட். இதில் நீங்கள் எது முடிச்சிருந்தாலும் சரி உங்களுக்கு அக்செப்ட் பண்ணிக்கிடுவாங்க. இந்த பணியிடத்துக்குரிய சம்பளமாக இவங்க மாதத்துக்கு 15,600 ரூபாய் வழங்குவதாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்கணும். அந்த அத்லெட்டிக்ஸ் பிரிவில் நீங்கள் இதில் திறமை இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அடுத்ததை பாருங்கள், ஓவிய ஆசிரியர் காலி பணியிடம் இருக்குது. இந்த ஓவிய ஆசிரியருக்குரிய கல்வி தகுதி பாருங்கள், டிடிசி முடிச்சிருக்கணும், free hand outline and model drawing பண்ண தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருக்கவங்க இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. அதே மாதிரி இவர்களுக்குரிய சம்பளம் வந்து 15,600 தான். இது முற்றிலுமாக ஆண்கள் மட்டும்தான் விண்ணப்பிக்க முடியும். அடுத்ததாக இதே பள்ளியில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அலுவலக எழுத்தர் காலி பணியிடம். இந்த பணியிடத்திற்குரிய கல்வி தகுதி பாருங்கள், கம்ப்யூட்டர் நாலேஜ் தெரிஞ்சிருக்கணுமா, தமிழ் இங்கிலீஷில் டைப்ரைட்டிங் கண்டிப்பாக தெரிஞ்சிருந்தால் இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பள்ளியானது முற்றிலும் சுயநிதி பிரிவு. இந்த பணியிடத்துக்கு எவ்வாறு நாம் விண்ணப்பிக்கிறதுனா, விண்ணப்ப படிவங்களை திண்டுக்கல் புனித மரியன்னை மேல்நிலைப் பள்ளியில் நேரடியாக போய் அப்ளிகேஷன் வாங்கிக்கிறணுமா. வாங்கி அந்த அப்ளிகேஷனில் 5 ரூபாய் அஞ்சல் தலை ஸ்டாம்ப் ஒட்டி சுய முகவரியிட்ட கவர் அதில் இணைக்கணுமா. அந்த அப்ளிகேஷன் கூடயே நீங்கள் சுய முகவரி இணைச்சிட்டு அசல் விண்ணப்ப படிவம் அவங்க ஒரு ஃபார்ம் கொடுத்துருப்பாங்களே அந்த ஃபார்மை நீங்கள் இணைச்சி அந்த ஃபார்மு ஃபுல்லாக வச்சுக்கிறணும். நீங்கள் ஜெராக்ஸ் வைக்கக்கூடாது, ஒரிஜினலே வச்சு உங்களுடைய சுய முகவரியிட்ட அதாவது எம்டி கவரில் ப்ரௌன் ஷீட்டில் நீங்கள் மேலே உங்களுடைய அட்ரஸ் எழுதி 5 ரூபாய் ஸ்டாம்பு ஒட்டி உள்ளே வச்சிடணும், இணைச்சிடணும். அது ஏன் வைக்க சொல்லியிருக்காங்கன்னா, உங்களை இன்டர்வியூக்கு கால் பண்ணும்போது இந்த கவரில் உங்களுக்கு அப்படியே எடுத்து லெட்டரை டைப் அடித்து உள்ளே வச்சு உங்களுக்கு அனுப்பிச்சிடுவாங்க. உங்கள் வீட்டுக்கு வந்துடும். நீங்கள் அதன் மூலமாக திரும்ப போய் நீங்கள் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம். அதுக்காகத்தான் இது. அடுத்த பாருங்கள், இதை வச்சு நீங்கள் அனுப்பிடணும். எப்போ அனுப்பணும்னா 31/5/2025க்குள்ளே அனுப்பிடணும். அதுதான் கடைசி நாள். அதே மாதிரி இந்த பள்ளியினுடைய முகவரி கொடுத்துருப்பாங்க. Correspondent Saint Mary's higher secondary school, Dindigul 624001. இந்த முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும். தபால் அனுப்பும்போது அனுப்புனீங்கன்னா அவங்க உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. இன்டர்வியூவில் செலக்ட் பண்ணிட்டு உங்களை வேலைக்கு அழைப்பாங்க. நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பாருங்கள், மூன்றாவதாக ஆசிரியர் காலி பணியிட ஏற்பட்டிருக்கக்கூடிய பள்ளி வகையானது மெட்ரிக் ஸ்கூல் வகை. அதாவது இப்போ மூன்று வகையான பள்ளிகளை பார்க்குறோம். ஒன்று அரசு உதவி பெறும் பள்ளியில் ஏற்பட்டக்கூடிய ஆசிரியர் காலி பணியிடம். அடுத்ததாக சுயநிதி பிரிவின் கீழ் இயங்கக்கூடிய ஆங்கில வழி கல்வி பாட ஸ்கூலுக்கு ஆசிரியர் தேவை. இப்போ முழுவதுமாக மெட்ரிக் பள்ளி, மெட்ரிக் ஸ்கூலில் டீச்சர்ஸ் வேகன்ட்டு. அதை பற்றி இந்த ஸ்கூலில் பார்க்க போகிறோம். இது முழுவதுமாக முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம் கேட்டிருக்காங்க. எந்தெந்த பாடத்துக்குன்னு பாருங்கள். வேதியியல் பாடம். இந்த வேதியியல் பாடத்துக்குரிய கல்வி தகுதியானது பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும் நீங்கள் வேதியியலில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்ஸ் பாடமும் கேட்டிருக்காங்க. எக்கனாமிக்ஸ்லேயும் நீங்கள் பிஜி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அடுத்த பாருங்கள், இதில் என்ன சொல்லிச்சு எதுவுமே தேவையில்லை. இது எல்லாமே வந்து மெட்ரிக் தான், அதனால் எதுவுமே தேவையில்லை. அடுத்ததை பாருங்கள், பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிடம். இந்த காலி பணியிடத்தில் கணித பாடத்திற்கு வேகன்சி இருக்குது. கணித பாடத்திற்குரிய கல்வி தகுதியானது பிஎஸ்சி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருக்கணும். முடிச்சிருந்தால் இந்த பணியிடத்துக்கு விண்ணப்பிக்கலாம். அடுத்ததை பார்த்தீங்கன்னா சமூக அறிவியல். சமூக அறிவியல் பாடத்தில் நம்ம சொல்லுவோம்ல வரலாறு, குடிமையியல், புவியியல், இந்த மூன்று பாடங்களில் ஏதாவது ஒரு பாடத்தில் நீங்கள் முடிச்சிருந்தீங்கன்னா, அதில் யூஜிபி ப்ளஸ் பிஎட் முடிச்சிருந்தீங்கன்னா இந்த பணியிடத்துக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த 4 பணியிடமும் இந்த மெட்ரிக் ஸ்கூலில் ஏற்பட்டிருக்கு. இவர்களுக்குரிய சம்பளம் எந்த விதமான டீட்டெயில்ஸும் இவங்க கொடுக்கல. 2024-25க்காக உரிய வேகன்சி லிஸ்ட்டு. இந்த வேகன்சி பொசிஷன்லாம் நீங்கள் அப்ளை பண்ணாங்கன்னா உங்களை இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. அந்த இன்டர்வியூவில் கலந்துக்கிட்டு நீங்கள் வேலை வாய்ப்பு பெறலாம். இதுக்கு நம்ம எப்படி அனுப்புறதுன்னு பாருங்கள். இரண்டு வகையாக கொடுத்துருக்காங்க. ஒன்று கான்டாக்ட் நம்பரும் கொடுத்துருக்காங்க, இமெயில் ஐடியும் கொடுத்துருக்காங்க. கான்டாக்ட் நம்பர் பாருங்கள், 7373781816. அதே மாதிரி 7373781817, இப்படி ரெண்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. இந்த இரண்டு எண்களை நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டு சந்தேகத்தை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அனுப்பலாம். அல்லது இமெயில் ஐடி கொடுத்துருக்காங்க. இந்த இமெயில் ஐடியில் உங்களுடைய ரெஸ்யூமை நீங்கள் சென்ட் பண்ணி வைக்கலாம். அவங்க அது மூலமாக உங்களுக்கு திரும்ப ரிப்ளை பண்ணலாம். ரிப்ளை பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ கூப்பிடுவாங்க. நீங்கள் அதில் கலந்துக்கலாம். இந்த இமெயில் ஐடி பாருங்கள், hss@mountjonesschools.com அப்படின்ற இமெயில் ஐடி முகவரி கொடுத்துருக்காங்க. அந்த முகவரி ஐடியில் நீங்கள் உங்களுடைய ரெஸ்யூமை சென்ட் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு இன்டர்வியூக்கு கால் பண்ணுவாங்க. நீங்கள் அதில் கலந்துக்கிட்டு இந்த பணி கிடைக்கலாம். பணி கிடைக்க உங்களுக்கு வாய்ப்புள்ளது. மேலும் இந்த பணியிடங்கள் சார்பாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் ஏற்பட்டால் நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். வேலை தேடக்கூடிய உங்கள் நண்பர்கள், உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அவர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம ஆசிரியர் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.